வெள்ளை மாளிகையில் இருந்து டூ பாயிண்ட் டொனால்ட் ட்ரம்ப் எறிந்த பூமராங் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை அடிக்கும் என்ற எச்சரிக்கைகள் வெளிவந்த நிலையில் சீனாவை தவிர இலங்கை உட்பட்ட அனைத்து நாடுகளுக்கும் அமெரிக்காவின் வரி அறவீட்டு திட்டம் மூன்று மாத காலத்துக்கு, அதாவது தொண்ணூறு நாட்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த முடிவு தற்போதைய நிலையில் ஸ்ரீலங்கா உட்பட்ட நாடுகளுக்கு ஆக குறைந்தது தொண்ணூறு நாட்களுக்கு தற்காலிகமான ஆறுதலை வெளிப்படுத்தியுள்ளது. எனினும் ட்ரம்ப் இவ்வாறு ஒரு சடுதியான திருப்பத்தை எடுப்பார் என்பதை அறியாத ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் A K D R Donald Trump விதித்த வரியின் தாக்கம் குறித்து விவாதித்துக் கொள்ள இன்று ஒரு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்ததால் அதனை நடத்த வேண்டிய நிலைமை ஏ கே டி ஆருக்கு இருந்தது. ட்ரம்ப் இவ்வாறாக எதிர்வரும் தொண்ணூறு நாட்களுக்கு கொழும்பு அதிகார மையத்துக்கு ஒரு தற்காலிக ஆறுதலை வழங்கிக் கொள்ள அதே கொழும்பில் எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவலில் வைத்து வறுத்து எடுக்கப்படும் பிள்ளையானாகிய சிவநேசதுரை சந்திரகாந்தனுக்கு இந்த முறை வளமையாக கொழும்பு அதிகார மையங்களிலிருந்து கிட்டிக்கொள்ளும் இறுதி நேர ஆதரவு கிட்டிக்கொள்ளுமோ தெரியாது. ஒரு காலத்தில் tamilar தாயகத்தின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்தின் முன்னணியில் இருந்த விடுதலை புலிகள் அமைப்பில் ஒரு போராளியாக இருந்து பின்னர் அந்த அமைப்பையே கொழும்பு அதிகார மையத்தின் சூழ்ச்சிகளுக்காக பிளந்து சில சதிகளை செய்து அதற்கு ஈடாக சில சில்லறை அரசியல் காசுகளை பெற்று முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர் என்ற அடையாளங்களுடன் இருந்த பிள்ளையான்தான் தற்போது ஏ கே டி ஆர் அரசாங்கத்தில் விசாரணைகளை எதிர்கொள்கிறார். சிவநேசதுரை சந்திரகாந்தன் ஆகிய பிள்ளையானை பொறுத்தவரை அவரிடம் பல பச்சை குருதி படுகொலைகளுக்குரிய கரைகள் இருப்பது வெளிப்படையானது. அந்த வகையில் இந்த முறை உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் தனது சகபாடியான கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதருடன் அவர் ஒரு அரசியல் கூட்டணியை செய்து தேர்தலுக்கும் தயாராகியுள்ள நிலையில் பிள்ளையானின் tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை பணியகத்துக்கு குடிசார் ஆடைகளில் சென்ற ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் அங்கு வைத்தே பிள்ளையானை தூக்கினர். அதுவும் தனது சகபாடி கருணாவுடன் இணைந்து மேற்குலக ஊடகம் ஒன்றின் tamil பிரிவுக்கு செவி வழங்கிய சொற்ப நாட்களில் இந்த கைது நகர்வு இடம்பெற்றுள்ளது. கருணாவும் பிள்ளையானும் இணைந்து வழங்கிய இந்த செவியில் விடுதலை புலிகள் அமைப்பை தாம் இருவருமே கரங்கோத்து பிளந்து நின்றதாகவும், இந்த பிளவு நிலையில் கருணா தன்னோடு தோளோடு தோள் நின்றதாக பிள்ளையானும், பிள்ளையான் தன்னோடு தோளோடு தோள் நின்றதாக கருணாவும் சொல்லிக் கொண்டார்கள். விடுதலை புலிகள் அமைப்பை பிளந்த பின்னர் ஏற்பட்ட அதிர்வுகளால் தாக்குப்பிடிக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் தொப்பிக்கல காட்டிலிருந்து இறுதியாக தாம் இருவரும் ஒன்றாக வெளியேறியதாகவும், தாம் இருவரும் ஒரே வாகனத்தில் கொழும்புக்கு பயணித்ததாகவும், அப்போது தமக்குரிய பாதுகாப்புக்காக ரணில் விக்ரமசிங்கவின் ஆசீர்வாதத்துடன் அலி சாகிர் மௌலானாவும் இருந்ததாகவும், ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவு மற்றும் அனுமதியுடன் தாங்கள் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் கருணா மீண்டும் ஒருமுறை அரைத்த மாவை இந்த செவ்வியில் அரைத்துக் கொண்ட போது கொழும்பின் பழைய சூழ்ச்சிகள் கருணாவில் வாயிலிருந்து மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தப்பட்டன. இந்த பின்னணியில் நேற்று முன்தினம் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட போது அவரை கைது செய்தமைக்குரிய காரணங்களை ஸ்ரீலங்காவின் புலனாய்வு அதிகாரிகள் கூறாமல் விட்டாலும், தற்போது அவர் மீது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் காணாமல் ஆக்கப்பட்டமை என்ற ஐஸ்பர்க் எனப்படும் பனிப்பாறை முனையில் விசாரணைகள் இடம்பெறுவதாக தெரிகிறது. உண்மையில் ஏ கே டி ஆர் தரப்பு பிள்ளையானிடம் இந்த விசாரணைகளை மேற்கொள்கின்றதா என்பது ஒரு கேள்விக்குரிய விடயம். ஒருவேளை அவ்வாறாக ஏ கே டி ஆர் தரப்பு விசாரணைகளை மேற்கொண்டால் பிள்ளையானை சுற்றியிருக்கும் சில பச்சைக்குருதி படுகொலைகளின் விவரங்கள் தெரியவரும் என்பதும் நிதர்சனமானது. ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் உட்பட்ட ஈழத்தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலிக்கு எந்த வகையிலும் பொறுப்பேற்க தயாராக இல்லை என்பது வெளிப்படையானது. ஏனென்றால் தேர்தலுக்கு முன்னரே அனுரகுமார திசாநாயக்கா தமிழர்களின் உதிரப்பலியை மையப்படுத்தி எந்த ஒரு இராணுவ முகமும் விசாரணை செய்யப்படாது என்ற விடயத்தை மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார். எனினும் அதே ஏ கே டி ஆர் தரப்பு இலங்கை தீவில் சில வழக்குகள் மீண்டும் திறக்கப்படும் என்ற கதையை தமது தேர்தல் பரப்புரைகளில் கூறியிருந்தது. அவ்வாறாக கூறப்பட்ட வழக்குகளில் சில வழக்குகள் பிரபலமானவை. அந்த வகையில் இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவீந்திரநாத் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட வழக்கும், இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஸ்ரீலங்காவின் மத்திய வங்கியில் இடம்பெற்ற ரணிலின் ஆட்சிக்கால பெரும் பிணை பத்திர மோசடி வழக்கும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கை தீவில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்ற நாசகார தாக்குதல் குறித்த வழக்கும், இரண்டாயிரத்தி ஐந்தில் இலங்கை தீவின் பிரபலமான ஊடகரான தராக்கி சிவராம் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கும், இரண்டாயிரத்தி பதினொன்றில் அரசியல் ஆர்வலர்களான லலித்குமார் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான வழக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொழிலதிபர் தினேஷ் ஷாப்டரின் தற்கொலை என கூறப்படும் அவரது மரணம் தொடர்பான வழக்கும் இருந்தது. இதற்கும் அப்பால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஸ்ரீலங்காவின் அப்போதைய காவல்துறை மகாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோனின் உத்தரவில் வெலிகம டபிள்யூ பதினைந்து விடுதியை மையப்படுத்தி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் வழக்குகளும் இருந்தன.
அந்த வகையில் ஈழத்தமிழர்கள் மீதான பெரு உதிரப்பலிக்கு எந்த வகையிலும் பொறுப்பேற்க தயாராகவோ இல்லையென்றால் அதனை மையப்படுத்தி முன்னாள் இந்நாள் பழைய முகங்களையோ விசாரணை செய்ய தயாராக இல்லாத ஏகேடிஆர் தரப்பு சில வழக்குகளை மட்டும் கையாள தலைப்படுவதன் அடிப்படையில் பிள்ளையானும் தூக்கப்பட்டிருக்கலாம். பிள்ளையானை பொறுத்தவரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராசிங்கத்தின் பச்சைக்குருதி படுகொலை, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உட்பட்ட சம்பவங்களுடன் அவருக்கும் தொடர்பு உள்ளதான குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டுள்ளன. எனினும் ஜோசப் பரராசிங்கத்தின் படுகொலையில் ஏற்கனவே சந்தேகத்தின் பேரில் தான் சிறை வைக்கப்பட்ட வேளையில்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இலங்கையில் நடத்தப்பட்டதாக கூறிக்கொள்ளும் பிள்ளையான் தான் சிறையில் இருந்தபோது எவ்வாறு இந்த தாக்குதலின் திட்டமிடலில் பங்களிக்க முடியும் என தர்க்க ரீதியாக சொல்லிக் கொள்வதாகவும் நினைத்துக் கொள்ளக்கூடும். அத்துடன் ஜோசப் பரராசிங்கத்தின் கொலை வழக்கிலிருந்து ஸ்ரீலங்காவின் நீதிமன்றமே தன்னை விடுவித்ததாகவும் அவர் சொல்லிக் கொள்ளக்கூடும். ஆனால் அவர் குறிப்பிடும் இந்த இரண்டு காரணங்களும் ஒருபோதும் வலுவானவையே அல்ல. ஏனென்றால் இலங்கையில் சமகால பாதாள உலகின் முக்கிய குற்றவாளிகள் கூட தமது சிறை கூண்டுகளில் இருந்தபடிதான் வெளியிலுள்ள தமது வலையமைப்பை இயக்குவதை அரசாங்கமே பகிரங்கமாக ஒத்துக்கொண்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பாதுகாப்புத்துறையின் உயர் முகங்களே இதனை ஒத்துக்கொள்கின்றன. இவ்வாறான ஒரு நிலையில் தான் சிறையில் இருந்த போதும் ராஜபக்ஷ ஆதரவு புலனாய்வு முகங்கள் தன்னிடம் உதவியை பெற்று சில காரியங்களை நகர்த்துவது ஒன்றும் பெரும் சிரமமான விடயம் இல்லை என்பதையும் பிள்ளையான் உணர வேண்டும். ஆகையால் தான் உள்ளே இருந்தபோது ஈஸ்டர் தாக்குதல்கள் இடம்பெற்றதால் தனக்கு அதில் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, தொடர்பும் இல்லை என பிள்ளையான் லேசாக கடந்து செல்ல முடியாது. அதேபோல ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை வழக்கிலிருந்து நீதிமன்றம் தன்னை விடுவித்துக் கொண்டதால் தான் குற்றமற்றவர் என பிள்ளையான் சொல்லிக் கொள்வதும் ஏற்புடையதும் அல்ல. ஏனென்றால் ராஜபக்ஷ அதிகார மைய காலம் ஸ்ரீலங்கா நீதித்துறையை எவ்வாறு கையாண்டது என்பது குறித்தும் அப்பாவி tamil மக்களை கொலை செய்ததான குற்றச்சாட்டில் நீதிமன்றமே சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபர்களை கோட்டாபாய ராஜபக்ஷ விடுவித்துக் கொண்ட நகர்வுகளும் மறைக்கக்கூடிய நகர்வுகள் அல்ல. இவ்வாறான ஒரு பின்னணியில் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரான ரவீந்திரநாத் கொழும்பு ஏழில் உள்ள ஸ்ரீலங்காவின் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் வைத்து கடத்தப்பட்ட சம்பவத்தில் பிள்ளையான் குறிவைக்கப்பட்ட போதிலும் ஸ்ரீலங்காவின் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் கருணா மற்றும் பிள்ளையானின் ஆயுதக்குழுவை அன்றைய நாட்களில் இயக்கிய ஸ்ரீலங்கா படைத்துறைக்கும் அதன் புலனாய்வுத்துறை தளத்துக்கும் முக்கியமான பொறுப்பு உள்ளதென்ற விடயத்தை ஏகேடிஆர் தரப்பும் தட்டி கழித்து விட முடியாது. இதன் அடிப்படையில் இப்போது தேள் கொட்டிய நிலையிலுள்ள பிள்ளையான் முன்னரங்குக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். பேராசிரியர் ரவீந்திரநாத் இலங்கை அறிவியல் முன்னேற்ற சங்கத்தின் மாநாடு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக தனது கொழும்பு வதிவிடத்திலிருந்து புறப்பட்டு சென்ற போது கடத்தி செல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட காலத்திற்கு முன்னர் அவரை மையப்படுத்தி கருணா மற்றும் பிள்ளையானின் ஆயுத குழுக்களின் அச்சுறுத்தல் இருந்தமை வெளிப்படையானது. ரவீந்திரநாத் கொழும்பில் கடத்தப்பட்டு காணாமல் போவதற்கு இரண்டு மாத காலத்துக்கு முன்னர் அதாவது இரண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர் இருபதாம் தேதியன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி கலாநிதி பாலசுகுமார் கடத்தி செல்லப்பட்டிருந்தார். அவ்வாறாக அன்று அவரை கடத்திய கருணாவின் ஆயுதக்குழு கலை பீடாதிபதி பாலசுகுமார் விடுவிக்கப்பட வேண்டுமென்றால் ரவீந்திரநாத் தனது துணைவேந்தர் பதவியை உடனடியாக துறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. கருணாவின் ஆயுதக்குழு முன்வைத்த அந்த கோரிக்கையின் அடிப்படையில் ரவீந்திரநாத் தனது பதவி விலகல் கடிதத்தை பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். இதன் பின்னர் பாலசுகுமார் விடுவிக்கப்பட்டார். ஆனால் கிழக்கு பல்கலைக்கழகம் ரவீந்திரநாத்தின் பதவி விலகலை ஏற்றுக்கொள்ளாத நிலையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்து பணிபுரிவது தனக்கு பாதுகாப்பு இல்லை என்ற காரணத்தின் அடிப்படையில் பேராசிரியர் ரவீந்திரநாத் கொழும்பு வதிவிடத்திலிருந்து தனது கடமைகளை செய்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தில் அவர் கொழும்பில், அதுவும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு வலயத்துக்குள் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த நிலையில் தர்க்க ரீதியாக நோக்கினால் கிழக்கு பல்கலைக்கழக கலை பீடாதிபதியை முதலில் கடத்தி ரவீந்திரநாத் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை தமது பணைய கோரிக்கையாக முன்வைத்த அதே ஆயுதக்குழுதான் ரவீந்திரநாத்தையும் கடத்தி காணாமல் ஆக்கியது என்பது வெளிப்படையான ஒரு விடயம். இவ்வாறான பின்னணியில் கருணாவுடனும் கைகோர்த்த ஒரு பங்காளி என்ற அடிப்படையிலும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் கைகோர்த்த ஒரு பங்காளி என்ற அடிப்படையிலும் பிள்ளையான் இப்போது மீண்டும் ஒரு முறை வளையம் கட்டப்படுகின்றார். எனினும் ஏகேடிஆர் தரப்பு பிள்ளையானை வளையம் கட்டிய இந்த நகர்வுக்கு பின்னால் சில தந்திரங்கள் குறித்த கரிசனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஏனெனில் பிள்ளையான் போன்ற சில நாசகார முகங்களை ஏகேடிஆர் தரப்பு உரசிக்கொண்டாலும் ஈழத்தமிழ் மக்கள் மீதான பெரு உதிரப்பலிக்கு எந்த வகையிலும் தனது பழைய முகங்களை அது பொறுப்பேற்க வைக்க தயாராக இல்லை என்பதுதான் இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய முக்கிய விடயமாகிறது.